ஒரு ரைம் ஒரு க்ரைம் சிறுகதை. ஆசிரியர் ஏவிஎம் கணேஷ் அவர்கள். வறண்ட கோடை காலத்தில் இயற்கை குளிரை சிறிது விசிறத் தொடங்குகின்ற இரவின் தொடக்கம். மணி மாலை ஏழு. சாதாரண சிமினி விளக்கு கூடாரம் அடித்து கொண்டிருக்கும் அரை வட்ட ஒளிக்குள் குனிந்து கிடக்கும் டேவிட் நர்சரி பாடல் ஒன்றின் எழுத்துக்களை ஒன்று கூட்டி உச்சரித்து கொண்டு இருந்தான். அவனுடைய வெண்டை பிஞ்சு விரல்கள் அந்த புத்தகத்தில் ஊர்ந்து நகரும்போது அவனுடைய உதடுகள் ஒட்டி பிரிந்து ஆங்கிலத்தை உச்சரிக்க என் உச்சி முதல் உள்ளங்கால் வரை ஓடுகின்ற அந்த உணர்வுக்குத்தான் பாசம் என்ற பெயரோ? டேவிட், என்ன பாடம் படிக்கிற? பாடம் இல்லை டாடி, பாட்டு, ஒரு ரைம். Is it? எங்கே சொல்லு பார்ப்போம். Rain rain go away. David please stop it, நிறுத்து. போங்க டாடி, ரைம் சொல்லுன்னு சொல்லிட்டு பிறகு நிறுத்த சொன்னால் நான் நிறுத்த மாட்டேன். வேண்டாம் டேவிட், வேண்டாம். Rain rain go away, come again another day, little Johnny wants to play. You stupid, சொன்ன கேட்க மாட்டே? டாடி டாடி அடிக்காதீங்க, டாடி டாடி அடிக்காதீங்க டாடி. விழிகளில் வழியும் நீரை சட்டை நுனியால் ஒற்றியவாறே அவன் விக்கிக் கொண்டு இருக்கிறான். அவன் மீது பட்டு தெறிக்கின்ற சிமினி விளக்கின் ஒளி அவனை சுற்றி ஒரு கருநிழலை சுவரில் பூசுகிறது. அவனை சுற்றி மட்டும் தானா கருநிழல்? ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு. ரெஜினா டியர். எஸ் டார்லிங், எனக்கு ஒரு சந்தேகம். நீ ஒரு டீச்சர், தினம் தினம் ஸ்பாட்லெஸ் ட்ரெஸ்ஸில் நீட்டாக ஸ்கூலுக்கு போயிட்டு வர. அப்படி இருக்க அழுக்கு பனியனும் காக்கி ட்ரௌசரும் ஸ்பேனரும் சுத்தியலும் பிடிக்கிற என்ன போய் ஏன் காதலிச்சேன்னு கேட்குறீங்க இல்லை ஜேம்ஸ்? உண்மையை சொல்கிறேன், எனக்கு உழைக்கிறவங்களை கண்டாலே ரொம்ப பிடிக்கும். டிஎம்இ படிச்சுட்டு எவனோ கொடுக்குற ஐநூறுக்கும் அறநூறுக்கும் கை நீட்டி நிற்காம சொந்தத்தில் ஒர்க் ஷாப் தொடங்கி தொழிலாளி மாதிரி நீங்கள் உழைக்கிற உழைப்பை பார்த்து you liked me? Yeah dear, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உன்னை எப்படி கூப்பிடுவேன் சொல்லு பார்ப்போம். Reggie. You are not correct, ரெயின்னு கூப்பிடுவேன்.
ஏன் அப்படி? டியர், பாலைவனமாக கிடந்த என் வாழ்க்கையில் மழையாக வந்தவள் நீ. எஸ், குளிர்விக்கும் மழையாக வந்தவள் நீ. போதும் போதும், அசடு வலியுது. அசடு வலியுதுன்னு சொல்லாத, ஆயில் வலியுதுன்னு சொல்லு. சிச்சி விடுங்க. அதற்கு பிறகு, கங்க்ராச்சுலேஷன்ஸ் மிஸ்டர் ஜேம்ஸ், நீங்கள் தந்தையாக போகிறீங்க. சில டானிக் எழுதி தரேன், தினமும் மூணு வேளை சாப்பிட சொல்லுங்க. குழந்தை குண்டா சிவப்பாக பிறக்கும். அதற்கு பிறகு, என்ன ரெயின், டானிக்குகளை சாப்பிட்டியா? இல்லை. ஏய், டாக்டர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த டானிக்கை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் குழந்தை குண்டா சிவப்பாக பிறக்கும்னு சொன்னார். அவளுக்கு என்ன, பிள்ளைய அவளா பெற போறா? What do you say darling? என்னங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது இருக்கா? கல்யாணமாகி ஒரு வருஷம் முழுசாக முடியலை, அதுக்குள்ளே குழந்தையா? அஞ்சு வருஷமாவது வாழ்க்கையை என்ஜாய் பண்ண வேண்டாமா? ச்சே, நீயும் ஒரு பெண்ணா? என்ன சொன்னீங்க? லுக் here rain, தாயாக மாறுவதற்கு உனக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு தந்தையாக மாறணும்னு ஆசை இருக்கு. ஒன்று மட்டும் உறுதியாக சொல்கிறேன், ஏதாவது செஞ்சு இந்த குழந்தைய உருக்குலைக்க நினச்சா நம் உறவும் அப்படியாயிடும். அதற்கு பிறகு, கங்க்ராச்சுலேஷன் மிஸ்டர் ஜேம்ஸ், உங்கள் மனைவிக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை நல்ல வெயிட், நல்ல சிவப்பு. அதற்கு பிறகு, ஏண்டா சனியனே, ஏன் இப்படி அலற? எந்த நேரத்தில் பிறந்தேனோ? இந்த வீட்டில் எல்லாமே நான் தான் செய்ய வேண்டியிருக்கு. ஸ்கூலுக்கு போகிறதா, பிள்ளைய பார்த்துக்கிறதா, புருஷனுக்கு சோறு பொங்கி வகை வகையாக கறி வச்சு அனுப்புறதா? எனக்கு ரெண்டு கை தானே இருக்கு, இருபது கையா இருக்கு? ரெயின், உனக்கு கஷ்டமாக இருந்தால் ஒரு ஆயாவை ஏற்பாடு பண்ணட்டுமா? சொல்லாதீங்க, செஞ்சு காட்டுங்க. அதற்கு பிறகு, உங்களிடம் சொல்லவே மறந்துட்டேனே, எங்கள் ஸ்கூலில் ஜானின்னு புதுசாக ஒரு வாத்தியார் போன வாரம் வேலையில் சேர்ந்திருக்கார். அவரோட ஹேர் ஸ்டைல் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது தெரியுமா? அது மட்டும் இல்லைங்க, அவர் ஒரு கித்தார் வச்சிருக்காரு. அதை வாசிச்சா எப்போதுமே கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல தோணுது. நீங்களும் ஒரு மனிதர்னு சொல்லிக்கிறீங்களே. ரெயின், சில அற்ப சந்தோஷங்களுக்கு அடிமையாகாத மனிதன் நான். டியர், ரொம்ப நாளாக உன்னிடம் சொல்ல நினச்சதை இப்போ சொல்கிறேன். நம்ம செலவுக்கும் அதிகமாக நான் சம்பாதிக்கிற போது நீ வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இருக்குதா? அவசியம் தானான்னு யோசி. வெரி குட். நானும் இந்த கேள்வியை ரொம்ப நாளைக்கு முன்னமே எதிர்பார்த்தேன். ஆனால் இன்னைக்கு தான் நீங்கள் கேட்குறீங்க. அது இருக்கட்டும், நீங்கள் இப்படி சொல்கிறதுக்கு காரணம்? வீட்டு வேலையும் கவனிச்சுட்டு ஸ்கூலுக்கு போகணும்னு உனக்கு கஷ்டமாக இருக்குமேன்னு தான் சொன்னேன்.
எதற்காக சுற்றி வளைச்சு பேசுகிறீங்க? நேரடியாகவே கேளுங்களேன், எனக்கும் ஜானிக்கும் என்ன உறவுன்னு. ரெயின், நீ ஏன் இப்படி பேசுகிற? எஸ், நானே தான். என்னுடைய ஸ்டேட்டஸை மறந்து உங்களை காதலிச்சேனே, அதுக்கு என் புத்தியை செருப்பால் அடிச்சுக்கணும். என் தேகத்து மேலே சந்தேகம் படுகின்ற அளவுக்கு வந்துவிட்ட ஒருவரை என் கணவர்னு சொல்ல எனக்கு விருப்பமே இல்லை. அதனால் நீங்களும் நானும் பிரிஞ்சு வாழ்கிறது தான். அப்போ குழந்தை டேவிட்? உங்களால் வந்த உறவு சின்னம் உங்களுடனேயே இருக்கட்டும். அதற்கு பிறகு ரெஜினா அவர்களுக்கு எவனுடைய வக்காலத்துமின்றி இணைந்த நாம் பிரிவதற்கு வக்கீல் எதற்கு? என்னை நிரந்தரமாக பிரிவதே உனக்கு மகிழ்ச்சியை அளிக்கும் என்று நீ கருதினால் I do have no objection. அதற்கு பிறகு அண்ணா, வர வர நீங்கள் ஒர்க் ஷாப்பை கவனிக்கிறதே இல்லைன்னு நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம் வேறு ஒர்க் ஷாப்பை தேடி போயிட்டாங்க அண்ணா. கர்த்தர் படத்துக்கு மெழுகுவர்த்தி வாங்கக்கூட போனி ஆகல அண்ணா. அண்ணா சொல்லவே மறந்துட்டேனே, நம்ம ரெஜினா அக்காவும் அந்த ஜானி வாத்தியாரும் ஒரே வீட்டில் குடித்தனம் பண்ணுறாங்களாம், நம்ம கஸ்டமர் ஒருத்தர் சொன்னார். அதற்கு பிறகு சார், எனக்கு எல்லா வேலையும் தெரியும் சார். சொந்தத்தில் ஒர்க் ஷாப் வச்சுருந்தவன் நான். ஒரு காரையோ ஸ்கூட்டரையோ பார்த்த உடனேயே அதுக்கு என்ன ரிப்பேர்னு சொல்லிடுவேன் சார். நீங்கள் தயவு பண்ணி ஏதாவது ஒரு வேலை கொடுத்தா நானும் என் மகனும் அரை வயிற்று கஞ்சியாவது குடிக்க முடியும். டாடி, எனக்கு பசிக்குது டாடி. நினைவு குதிரையின் கடிவாளத்தை பிடித்து இழுக்கிறான் என்னுடைய சன். சாரி சன், ஏதோ ஒரு ஆத்திரத்தில் உன்னை அடிச்சிட்டேன். வா சாப்பிடலாம். சோறு சாப்பிட்றியா இல்லை வழக்கம் போல bun butter jam? Come on son, வா. டாடி, எதுக்கு டாடி அடிச்சிங்க? ரைம் சொன்னால் அதை சரியாக சொல்லணும். நீ சொன்ன ரைம் தப்பு. எங்க நீங்கள் சரியாக சொல்லுங்க பார்ப்போம். Rain rain gone away, won't come another day, rotten Johnny's dirty play. போங்க டாடி, நீங்கள் சொல்கிற மாதிரி புத்தகத்தில் இல்லையே. சில உண்மைகளை புத்தகத்தில் பார்க்க முடியாது சன். ஏன் டாடி? பதில் கூற இயலா வினாவை விடுத்த அவன் வாயை ஒரு ரொட்டி துண்டால் நிறைக்கிறேன். அன்பானவர்களே, ஏவிஎம் கணேஷ் அவர்கள் எழுதிய ஒரு ரைம் ஒரு க்ரைம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.